அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு Chennai mayor Priya Rajan ரிப்பன் மாளிகையில் தேசிய கொடி ஏற்றினார். துணை Mayor மகேஷ், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். தேசிய மாணவர் படையினர் மற்றும் சாரண சாரணியர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட Mayor Priya Rajan சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய 137 பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். அப்போது யாரோ ஒருவர் செல்போனில் அழைக்க Mayor Priya Rajan அதனை எடுத்து பேசினார். அத்துடன் போன் பேசியபடியே சிறந்த ஊழியர்களுக்கு சான்றிதழ்களையும் வழங்கினார். Mayor பிரியாராஜனின் இந்த செயல் பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. இதுதான் அரசு அதிகாரிகளுக்கு Mayor கொடுக்கும் மரியாதையா என பலரும் விமர்சித்து வருகின்றனர்.
டி இனியன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் 10. டி இனியன், செயற்பொறியாளர், மண்டலம் 10.
ஐயோ, காக்க விட்டாய் Mayor. சார் எங்க பாருங்க, இப்படி விட்டு போய் பண்ணலாமா முதல்ல? லாக்கு, செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
விருது கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா கேட்பாங்கல்ல அது. இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே. Priya madam lock.
இது பற்றி நாம் Mayor பிரியா ராஜனிடம் கேட்டுவிட முடியாது. தப்பி தவறி கேட்டாலும் எஸ்டர்டே அவார்டு ஃபங்க்ஷனில் அவார்ட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் டைமில் சடனாக இம்பார்ட்டன்ட் கால் கம் ஆயிற்று. அதான் ஒன் ஹண்டில் ஃபோன் டாக் செய்துட்டே நெக்ஸ்ட் ஹண்டில் அவார்டும் கொடுத்து மல்டி ப்ராசஸிங் செய்து என்று பதில் சொன்னாலும் சொல்வார். விடுங்கள், மேலிடத்து விவகாரம், நமக்கேன் வம்பு. நன்றி.